எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பஸ்தன் உருவாகிறது எப்படிங்கிறத பார்க்க போறோம்.
உங்களுக்கு சமீபத்தில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன மத கஜ ராஜா படம் பிடிச்சிருந்ததா? அதோடைய காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததா? அதை விட நீட்டாக க்ளீனாக சூப்பர் காமெடியோட ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குடும்பஸ்தன் படத்துக்கு போகலாம். இல்லை சார், எனக்கு இந்த kanguva, game changer, Indian two இந்த மாதிரி படத்தை பார்த்து காண்டாய் உட்காந்துருக்கேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்களும் கண்டிப்பாக குடும்பஸ்தன் படத்துக்கு போகலாம். ஒரு அட்டகாசமான டபுள் பட்டாஸ் என்டர்டெய்னர். பொங்கலுக்கு வந்திருக்க வேண்டிய படம் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, don't worry, spoiler எதுவும் கிடையாது. நான் மகான் அல்ல, கார்த்தி நடித்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அப்பா கேரக்டருக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆக்சிடென்ட் ஆன உடனே வீட்டோடைய ஓனர் ஃபோன் பண்ணிவிட்டு வாடகை அப்படின்னு கேட்பார். உடனே கார்த்திகிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புவார். வரிசையாக கார்த்தி என்ன பண்ணுவார்னா, ரேஷன் கடைக்கு போவார், வாடகை கட்ட போவார், கரண்ட் பில் கட்ட போவார். இந்த மாதிரி ஒரு ஒரு செலவாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கடைசியாக ஃப்ரெண்டு கூட நின்று தம் அடிச்சிட்டு இருப்பாப்புல. அப்போ ஒரு அங்கிள் கிராஸ் பண்ணுவார். ஒரு மிடில் ஏஜ்டு மேன் கிராஸ் பண்ணும்போது, அண்ணே வணக்கண்ணே அப்படி பாப்பில். என்னங்க அப்படின்னா, டே குடும்ப சண்டா, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு கார்த்திக் கேரக்டர் சொல்லுவோம் இல்லையா, அதுதாங்க கதை. ரொம்ப சிம்பிள். ஒரு குடும்பஸ்தன், உங்களை மாதிரி என்ன மாதிரியான ஒரு குடும்பஸ்தன் தினமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் எப்படி சமாளிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறான், எவ்வளோ பணம் வருது, அதில் ஆயிரம் ஆயிரம் ரூபாயா, ரெண்டாயிரம் ரூபாயா, பத்தாயிரம் ரூபாயா, எப்படி இது வேகமாக வெளியே போகுது அப்படிங்கிறது தான் கதை. இந்த படத்தில் Manikandan சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மணிகண்டனுடைய கேரக்டர் சாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜெய் பீம் அது ஒரு வேறு ஜானரில் இருந்த ஒரு படம், அதை நம்ம கம்பேரிசனுக்கு எடுத்துக்க முடியாது, அவ்வளோ ஒரு அருமையான படம். அதுக்கப்புறம் குட் நைட், அதுக்கப்புறம் லவ்வர், இந்த ரெண்டு படங்களும் நடிச்சிருந்தாப்புல. ஆர்ஜே பாலாஜி மாதிரி மணிகண்டனுக்கும் பாய் நெக்ஸ்ட் டோர், நம்மளுடைய கூட இருக்கக்கூடிய நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பையன் அப்படிங்கிற இமேஜ் வந்து சூப்பராக செட் ஆயிருக்கு. இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட லைட்டாக கோயம்புத்தூர் ஸ்லாங்கும் ட்ரை பண்ணியிருக்காப்புல. கூட இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பேசுறதுனால, கதையும் கோயம்புத்தூரில் நடக்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த கேரக்டர் எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு Manikandan ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு மிடில் கிளாஸ் இளைஞன், வேலைக்கு போகக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், ஒரு மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தனுக்கு வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? சொந்தக்காரங்க வருவாங்க, ஃபங்க்ஷனுக்கு பொருள் வாங்கி கொடுக்கணும், கறி விருந்து போடணும், அக்கா வருவாங்க, அக்கா குழந்தைக்கு காது குத்து ஃபங்க்ஷன், அக்காவுடைய ஹஸ்பண்ட் அவருக்கு நம்ம தனியாக மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய சீரை வந்து கரெக்டாக செய்யணும், வீடு ஒழுகுது, அப்பா வந்து நாற்பது வருஷம் முந்தி கட்டின வீடு வந்து எடுத்து கட்டணும்னு சொல்கிறாரு, அம்மா வந்து ஒரு ஆன்மீகவாதி, அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு பணத்தை ஏற்பாடு பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் நான் வெறுமனே நவநாகரிக இளைஞன் மட்டும் கிடையாது, திங்கிங் ப்ராசஸில் டிசைனிங்லாம் சூப்பராக பண்ணக்கூடிய ஒருத்தர், ஆனால் தன்மானம் அதிகம், நட்பு முக்கியம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள்லாம் சேர்ந்தா அதை எப்படி அவன் சமாளிக்கிறான் அப்படிங்கிறது தான். ஆனால் இது எதையுமே சீரியஸாக காமிக்காமல் ரொம்ப அருமையாக பட்டா சிரிப்போட பயங்கரமாக காமிச்சிருக்கிற படம் தான் குடும்பஸ்தன்.
நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய Nakkalites அப்படிங்கிற யூடியூப் சேனல் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து பிரசன்ன பாலசுப்ரமணியன் அப்படின்னு ஒரு கிரியேட்டிவ் ஹெட் ஒருத்தர் இருக்கார். அந்த Nakkalites சேனலில் வந்து ராஜேஸ்வர்னு ஒரு டைரக்டர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட அந்த சேனல்லே இது வரைக்கும் ஐநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்காங்க. கோவிட் டைமில் ஆரம்பித்த ஒரு சேனல். அதில் நூற்றம்பது வீடியோஸ்க்கு மேலே ராஜேஸ்வருங்கிறவர் பண்ணியிருக்காரு. எப்படி வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து நான் விளம்பரங்களில் சின்னதாக முப்பது செகண்டில் பதினஞ்சு செகண்டில் என்னுடைய திறமையை காமிக்கணும், அது வந்து என்னுடைய மூவி கேரியருக்கு நான் ஒரு பெரிய ஃபீச்சர் ஃபிலிமுக்கு மியூசிக் பண்ணும்போது எனக்கு உதவியாக இருந்ததுன்னு சொன்னாரோ, அந்த மாதிரி இவங்க யூடியூப் சேனலுக்கு பத்து நிமிஷம் வீடியோவில் எல்லா விஷயத்தையும் கம்ப்ரஸ்டாக கொடுத்து பழகினவங்க ஒரு ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்க வந்தால் எந்த அளவுக்கு கண்டென்ட் டெப்த்தாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே ப்ரூவ் ஆயிருக்கு. ராஜேஸ்வரும் சரி, ஏன் மணிகண்டனே கூட ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான். அதனால Manikandan, பிரசன்னா இது மாதிரி என்டையர் டீமும் உட்காந்து நம்ம ஒரு அழகான கதையை, அதாவது ஃபேமிலியில் நீங்களும் நானும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண கதையை எவ்வளோ சூப்பராக பயங்கரமான நகைச்சுவைகளை போட்டு அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் ஃபுல் கதையும் சொன்னால் கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தேட்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிரிப்பு கம்ப்ளீட்லி கேரண்டி. இதில் வில்லன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வில்லன் சொல்லலாம். ஒன்று மிடில் கிளாஸ் இளைஞனுக்கு இருக்கக்கூடிய விதிங்கிற ஒரு வில்லன். ஏன்னா நீங்கள் என்ன தான் நினச்சாலும் எனக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் வருதுங்க, ஒரு லட்சம் வருதுங்கன்னு நினச்சா கூட அதை தாண்டி செலவுகள் வந்து நின்றுட்டே இருக்கும் இல்லையா? அந்த விதி தான் முதல் வில்லன். இரண்டாவது வில்லன் Guru Somasundaram. நம்ம ஆரண்ய காண்டம் படத்தில் பார்த்துருப்போம், ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த ஜிகர்தண்டா படத்தில் பார்த்துருப்போம். Guru Somasundaram ஜோக்கர் படத்தில் எந்த அளவுக்கு பண்ணியிருந்தாரோ அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. நம்ம ஹீரோவுடைய மச்சான் அவர் தான். ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய, அதை விட பெரிய போஸ்டிங்கு போகணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் மனிதர் அவரும். ஆனால் வந்து ஒரு கார்ப்பரேட்டில் எப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், யாருக்கெல்லாம் கூட கும்பிடு போடணும், யாருக்கெல்லாம் வணக்கம் வைக்கணும், மேலே போகிறதுக்கு என்னென்ன பாலிடிக்ஸ் பண்ணலாம், இது எல்லாமே பண்ணக்கூடிய ஒருத்தர். இது எதையுமே பண்ண மாட்டேன்னு நினைக்கிற நம்ம ஹீரோ. இவங்க ரெண்டு பேருக்கும் கிளாஷ் நடக்கிறதா மிக முக்கியமான ஒரு ஸ்டோரியாக மெயினில் போகுது. அந்த ஸ்டோரியோடைய ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ்னு சொல்லலாம். இன்டர்வல் பிளாக்கு, ஒரு பட்டாசான இன்டர்வல் பிளாக்கு. ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தனக்கு வேலை போன விஷயத்த வீட்டில் மறைக்கிறாரு. ஆனால் கரெக்டாக வில்லன் கையில் தான் மாட்டிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வில்லன் கிட்ட மாட்டிக்கிறாப்புல. ஒரு அறுபதாம் கல்யாணம் அப்பா அம்மாவுக்கு நடக்குது. அந்த அறுபதாம் கல்யாண ஸ்டேஜ்லேயே தன்னுடைய வேலை போன விஷயம் ஒட்டுமொத்த ஊர்க்காரங்களுக்கும் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளாஸ்ட் ஒன்று நடக்குது. அந்த இடத்துல இன்டர்மிஷன் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அதுவே ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது. ஒரு அட்டகாசமான ஒரு இன்டர்வல் பிளாக்கு. இன்டர்வல் பிளாக் முடிஞ்சு எல்லாருமே அந்த பாப்கார்ன் வாங்குற டைமில் வந்து ரொம்ப ஜாலியாகவும் சீரியஸாகவும் டிஸ்கஸ் பண்ணி, இது வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு, நான் இப்படி தான் ஆன்லைனில் லோன் வாங்கினேன், நான் இப்படி தான் எக்ஸ்ட்ராவாக வட்டி கட்டினேன், என்னுடைய கான்டாக்டெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் அவன் ஃபோன் பண்ணி ஆன்லைனில் லோன் கொடுத்தவங்க கெட்ட வார்த்தையில் திட்டினாங்க, இது எல்லாத்தையுமே பிரேக் டைமில் மக்கள் பேசிக்கிறத பார்க்க முடிஞ்சது. படம் முழுக்க முழுக்க கோயம்புத்தூரில் எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து உக்கடம் பார்க்கலாம். இப்போ நானும் கோயம்புத்தூர் தான். எங்கள் ஏரியா வந்து மதுக்கரை, மதுக்கரை நாச்சிப்பாளையம். அதே மாதிரி Nakkalites டீம் வந்து எங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோ எடுப்பாங்களோ கோயம்புத்தூர் டவுன்லேருந்து, காந்திபுரத்துலேருந்து, உக்கடம் காய்கறி மார்க்கெட்லேருந்து எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி எடுத்திருக்காங்க. லேண்ட்மார்க்லாம் தெரியல அப்படின்னாலும் நீங்கள் கோயம்புத்தூர்காரங்களாக இருந்தால், கோயம்புத்தூரில் உங்கள் சொந்தக்காரங்க இருந்தால் நீங்கள் அந்த இடத்தெல்லாம் கண்டிப்பாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். நிறைய இடங்களை வந்து அழகாக செட்டெல்லாம் போடாமல் நிஜமான வீடு, நிஜமான தெரு, நிஜமான மக்கள், அதிலே வந்து ரொம்ப கேண்டிடாக ஷூட் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப லைவ்லியான ஃபீல் கொடுக்குது. புது மியூசிக் டைரக்டர், எடிட்டர், கலரிஸ்ட்டுன்னு சொல்லி எல்லாருமே பக்காவாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சில சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஸ்க்ரீன் பிளேலேயே வருதா அல்லது எடிட்டர் அந்த அளவுக்கு கிறிஸ்பாக கட் பண்ணி போட்டிருக்காரா அப்படின்னு கூட நம்மளால் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கிறிஸ்பாக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. கேரக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அம்மா கேரக்டர் அம்மா கேரக்டருக்கு ஆக்சுவலி நான் எதிர்பார்த்தது வந்து கோயம்புத்தூருடைய சூப்பர் ஸ்டார் Nakkalites வீடியோவில் வரக்கூடிய தனலட்சுமி அம்மாவை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா படம் ஆரம்பிச்சதுலேருந்து வரிசையாக வந்து நக்கலைட்ஸில் வரக்கூடிய நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஓ அப்போ அப்படின்னா கண்டிப்பாக dhanam amma வருவாங்க, தனலட்சுமின்னு சொல்லக்கூடிய அவங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களுக்கு கரெக்டாக நாலு நாள் ஷூட்டிங்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாலு நாள் முன்னாடி காலில் ஆக்சிடென்ட் ஆகிட்டதாகவும் அதனால் வேறு வழி இல்லாமல் அவங்க நடிக்க முடியாமல் போனதுனால மலையாளத்துலேருந்து ஒரு அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் மலையாள படங்கள் வந்து ஓடிடியில் பார்க்குற ஆளாக இருந்தால் நீங்கள் இந்த அம்மாவை பார்த்துருக்க முடியும். kanagam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா ஜெய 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 ஹே படத்தில் ஹீரோ பசில் ஜோசப்புக்கு அம்மா நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த குருவாயூர் அம்பல நடையில் படத்துலையும் அந்த அம்மா நடிச்சிருக்காங்க. அவங்கள தூக்கிட்டு வந்து பக்காவாக ஒரு கோயம்புத்தூர் பெண்மணி மாதிரி பேச வச்சிருக்காங்க. ஆக்டிங் அட்டகாசங்க. அவங்க சாமி ஆடுற சீன் ஒன்று போதும். எதனால் சாமி ஆடுன்னு கிளைமேக்ஸ்லேயும் ரிவீல் பண்ணுவாங்க. அந்த ஒரு சீன் வந்து அவங்களுடைய திறமையை வந்து காமிக்கிறதுக்கான ஒரு அட்டகாசமான சீன். அதை வச்சு தான் நாங்கள் ஆடிஷன் பண்ணோம் அப்படின்னு கூட அவங்க பிரசன்னா வந்து பேட்டியில் சொல்லியிருந்தார். விஷயம் என்னன்னா, இவங்க எப்படி இவ்வளோ பர்ஃபெக்டாக கோயம்புத்தூர் ஸ்லாங்கை பேசுகிறாங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமான தகவல். எப்படி இருந்ததுன்னு தெரியல. மேபி அவங்க கொஞ்சம் படம் ஃபேமஸ் ஆன பிறகு அப்புறம் பேட்டியில் சொல்லுவாங்க இது டப்பிங்கா அல்லது ஒரிஜினல் வாய்ஸா அப்படிங்கிற மாதிரி. ஸோ kanagam அம்மா பண்ண அம்மா கேரக்டர் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான கேரக்டர். ஹீரோயின் வந்து பேர் எனக்கு தெரியல, ஆந்திராலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறது, மேக்னா அப்படின்னு வந்தது. அவங்களும் ரொம்ப தன்னுடைய ரோலை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல கேரக்டர். தான் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், ஐஏஎஸ் ஆகணுங்கிற ஆசையில் படிக்கும்போது தன்னாலையும் சில கணவனுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகுது, லேப்டாப் வாங்க வேண்டியிருக்கு, இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்க வேண்டியிருக்குன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து எப்படி தவறுதலாக கணவனால் புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறதும் இருக்குது. இதில் ஒரே ஒரு குறை நான் சின்னதாக பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லப்பர் பந்தில் வந்த மாதிரியான பெயிண்டர், தண்ணி அடிக்கிற பெயிண்டர், பொறுப்பில்லாத பெயிண்டர் கோஷ்டி ஒன்று இருக்குது. அதில் வரக்கூடிய ஹீரோவுடைய நண்பர் இதுலேயும் நண்பராக வராரு. அதனால் அந்த காமெடி மட்டும் என்னமோ அங்கேருந்து இங்கே ரிப்பீட் பண்ணாங்களா இல்லை இங்கேருந்து அங்கே ரிப்பீட் அடிச்சாங்களாங்கிறது மட்டும் தெரியல. மூணு பேர் வரக்கூடிய காமெடி ட்ராக் ஒன்று அழகாக தனியாக போகுது. அவங்களும் வெட்டி சிரிப்பு தான். அந்த பிரசன்ன பாலசுப்ரமணியங்கிறவரும் சாரி அவர் பேர் தெரியல, லப்பர் பந்தில் தண்ணி அடிக்கிற ஃப்ரெண்டாக வரார் இல்லையா, அவரும் சேர்ந்து அடிக்கிற லூட்டி பயங்கரம். கிளைமாக்ஸில் ஹீரோயின் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் எல்லா கேரக்டரும் ஒரு டப்பா வேனில் ஏறுற மாதிரியும், அதே நேரத்தில் அந்த தண்ணி கோஷ்டி இன்னொரு காரில் போகும்போது ரெண்டையும் பேரலாக காமிக்கிறாங்க. அந்த சீன் வந்து தேட்டரே வெடித்து சிரிக்கிற அளவுக்கு ஒரு அருமையான காமெடி கொண்டு வந்து கிளைமேக்ஸ் வந்து ஒரு பர்ஃபெக்டாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதையும் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். ஃபைனலாக ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தேட்டருக்கு போய் நல்லா சிரிச்சுட்டு வரணும், உங்களை நீங்களே கதையோடு ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்கள் பாய் போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் Kudumbasthan. இது பொங்கலுக்கே வந்திருக்கக்கூடிய ஒரு செலிப்ரேஷன் மூவி. கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. என்னுடைய ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த படம் இன்னும் பத்துலேருந்து பன்னெண்டு நாட்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி விடாமுயற்சி வருது. விடாமுயற்சி படம் வரும்போது இந்த படம் தேட்டரில் வந்து தங்குமா, அல்லது இந்த பன்னெண்டு நாளில் எவ்வளோ மேக்ஸிமம் கலெக்ஷன் பண்ண முடியுமோ பண்ணுமா? எனக்கு வந்து இந்த படமும் ஜெயிக்கணும், விடாமுயற்சியும் ஜெயிக்கணும் என்னுடையது என்னுடைய ஆசை. கண்டிப்பாக போய் நீங்கள் படத்தை தேட்டரில் பார்க்கலாம். நீங்கள் ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ செலவு பண்ணுறது வேஸ்ட் ஆகாது, நம்பி போகலாம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you.